இறந்த பின்பு உடலின் நிலை யாது திருமால் தானத்தின் பலன்களைப் பற்றி எடுத்துரைத்து கொண்டிருக்க கருடாழ்வாருக்கு மனதில் மென்மேலும் ஐயங்கள் உருவாகியது அதாவது மனிதர்களின் உடலிலிருந்து உயிர் எந்த வழியில் பிரிகின்றது என்பதே ஆகும் ஸ்ரீமன்னாராயணன் கருடனின் ஐயத்திற்கு பதில் கூற துவங்கினார் கருடனே மனிதனுக்கு இறப்பு என்பது ஏற்படுகின்ற பொழுது அவனது உயிரானது பஞ்சபூதங்களாலான சரீரத்தை விட்டு அகலும் பொழுது அவனுடைய கண்விழி வழியாகவோ அல்லது நாசியின் வழியாகவோ அல்லது உரோமத்துவாரங்கள் வழியாகவோ வெளியேறும் பிரம்மம் உணர்ந்த ஞானிகளுக்கு கபாலம் வழியே அவர்களின் ஆன்மா வெளிப்படும் பாவம் செய்த உடலிலிருந்து ஆன்மாவானது அவ்வளவு எளிதில் வெளியேறுவதில்லை பாவம் செய்தவர்களின் உடலிலிருந்து ஆன்மாவானது பலவிதமான துன்பங்களுக்கு ஆளாகி பின்பு வெளியேறும் ஒருவேளை அவர்களின் உடலிலிருந்து ஆன்மா வெளியேறுமாயின் அபான மார்க்கமாக மலவாய் வழியாக வெளியேறும் மனிதனின் உடலானது பஞ்சபூதங்களால் உருவானதாகும் பஞ்சபூதங்கள் என்பது இந்த பிரபஞ்சத்தின் அடிப்படை மூலங்களான மண் பிரிதிவி நீர் அப்பு அக்னி தேயு காற்று வாயு ஆகாயம் வான் ஆகியவற்றைக் குறிப்பிடுவதாகும் இறந்த பின்பு உடலின் நிலை யாது உடலிலிருந்து உயிர் பிரிந்த பின்பு பஞ்சபூதங்களால் உருவாக்கப்பட்ட உடலானது விரைத்து மரக்கட்டையாக மாறிவிடும் உடலிலிருந்து உயிர் பிரிந்த பின்பு உடலில் இருக்கும் உணரக்கூடிய பாகங்களான மெய் வாய் கண் மூக்கு காது போன்றவைகள் ஒவ்வொன்றாக செயலிழக்க துவங்குகின்றன மேலும் மனிதன் வாழும் காலத்தில் மறைமுகமாக இருந்து வந்த காம குரோத லோப மோக மத மாச்சரிய குணங்கள் யாவும் மனதோடு ஒன்றி மறைய துவங்குகின்றது உடலிலிருந்து ஜீவன் பிரிந்த பின்பு மேற்கண்டவை யாவும் ஆகாயத்தோடு கலந்துவிடுகின்றன செய்த வினைகளின் பயனாக மீண்டும் அந்த ஆன்மா பிறப்பெடுக்கும் பொழுது இந்த குணங்கள் யாவும் இணைந்து ஜனனம் ஏற்படுகின்றது நன்மைகள் பல செய்து புண்ணியம் சேர்த்த ஆன்மாவானது பிறப்பெடுக்கும் மறுபிறவியில் நல்லதொரு செல்வம் நிறைந்த குலத்தில் எந்தவிதமான குறைபாடுகளும் இல்லாமல் பிறக்கின்றார் மனிதனின் உடல் என்பது எலும்பு தசை நரம்பு இவற்றால் பிணைக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும் மனிதனின் உடல் என்பது எலும்பு தசை நரம்பு இவற்றால் பிணைக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும் வாழும் பொழுது நவ துவாரங்கள் ரோம துவாரங்கள் வழியாக உடல் கழிவுகளை வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கும் உடலிலிருந்து உயிர் பிரிந்த பின்பு மேற்கண்ட அனைத்து உறுப்புகளின் பணிகளும் முழுவதுமாக நிறுத்தப்படுகின்றன இந்த செயல்பாடுகளானது மனித உடலுக்கு மட்டுமல்லாமல் பிறப்பெடுக்கின்ற அனைத்து உயிரினங்களுக்கும் இதுவே நியதி ஆகும் உடலின் அதிசய நிகழ்வு விண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தேவர்களுக்கு சரீரம் உண்டு ஆனால் அவர்களுக்கு வயோதிகம் கிடையாது ஸ்ரீமன்னாராயணன் கருடனை நோக்கி உடலை விட்டு உயிரானது எவ்விதம் பிரிகின்றது என்பதை எடுத்துரைத்தார் யாம் உரைத்தவற்றில் ஏதேனும் ஐயங்கள் உள்ளதா என்று வினவினார் பிரபுவே தாங்கள் இருந்து இறப்புகள் தொடர்பான செயல்பாடுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவுகள் கிடைக்க பெற்றேன் மேலும் மனித உடல் என்பது சொல்ல முடியாத அளவிற்கு பலவிதமான ஆச்சரியங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது தசை மற்றும் நரம்பு போன்றவற்றால் உருவான உடலானது ஏதோ ஒருவிதமான மாயத்திற்கு கட்டுப்பட்டது போல் காணப்படுகின்றது அந்த மனித உடலின் அதிசய நிகழ்வுகளைப் பற்றி அடியேனுக்கு பல சந்தேகங்கள் உருவாகின்றன அந்த சந்தேகங்களை நீக்கும் பொருட்டு தாங்கள் பதில்களை எடுத்தருள வேண்டும் என்று வினவினார் கருடன் கருடாழ்வாருக்கு எழுந்த சந்தேகங்களை போக்கும் பொருட்டு ஸ்ரீமநாராயணரும் அவருடைய வினாக்களுக்கு பதிலளிக்க துவங்கினார் பறவைகளின் வேந்தனே நீ மனிதர்களுடைய உடல் தத்துவத்தைப் பற்றியும் அந்த உடல் இயங்கும் விதத்தைப் பற்றியும் அறிந்து கொள்ள விரும்புகிறாய் உன்னுடைய ஐயங்களை போக்கும் பொருட்டு மனித உடலில் இருக்கக்கூடிய தத்துவங்களைப் பற்றி எடுத்து உரைக்கின்றோம் பொறுமையுடன் கேட்பாயாக என்று கூறி உரைக்கத் துவங்கினார் திருமால் ஆணும் பெண்ணும் இணைந்து தாம்பத்திய உறவு கொள்வதன் மூலம் பெண்ணினுடைய வயிற்றில் கருவானது உருவாகின்றது உருவான கருவானது முழு வளர்ச்சி அடைந்து பத்து மாதங்களில் வளர்ந்து குழந்தையாக பிறக்கின்றது பெண்ணானவள் மாதவிலக்காக இருக்கும் முதல் நான்கு நாட்களில் மற்றவர்களின் கண்களுக்கு படாதவாறு தனி இடத்தில் இருக்க வேண்டும் ஒருவேளை அந்த நான்கு நாட்களும் அவர்களை பார்க்க நேரிட்டால் பார்ப்பவர்களுக்கு பாவம் உண்டாகும் என்று கூறினார் திருமால் இவ்விடத்தில் கருடாழ்வாருக்கு ஒருவிதமான ஐயம் தோன்றத் துவங்கியது அதாவது மாதவிலக்கு அடைந்த பெண்ணை முதல் நான்கு நாட்களில் பார்ப்பதன் மூலம் ஏன் தோஷம் உருவாகிறது என்று நாராயணனை நோக்கி வினவினார் அதன் பின்னர் ஸ்ரீமன்னாராயணனும் அதற்கான விளக்கத்தை அளிக்க துவங்கினார் ஒரு சமயத்தில் தேவர்களின் தலைவனாக இருந்து வந்த இந்திரன் அரம்பையர்கள் ஆடிய நடனத்தைக் கண்டும் கந்தவர்கள் இயற்றிய இசையில் மயங்கி மனம் மகிழ்ந்தும் கொண்டிருந்தான் இந்திரனின் மனமும் கண்களும் அறம்பெயர்களின் உடல் அழகை கண்டு மயக்கமுற்று இருந்தன அப்பொழுது தேவர்களின் குரு அவ்விடத்திற்கு வந்திருந்தார் மயக்கமான நிலையில் இருந்த இந்திரதேவனும் வந்திருந்த குருவை கவனிக்காமல் அவரை அலட்சியப்படுத்தும் விதத்தில் செயல்பட்டுக் கொண்டிருந்தான் இதைக் கண்டதும் குருதேவர் மனதில் பலவிதமான குழப்பங்களுடனும் வேதனையுடனும் அவ்விடத்தை விட்டு அகன்றார் பின்பு குருவானவர் தேவர்களுக்கு எவ்விதமான உதவியையும் செய்யாமல் மறைந்தும் சென்றார் தேவர்களின் குருவானவர் தேவலோகத்தில் இல்லாததை அறிந்து கொண்ட அசுரர்கள் இதுவே அவர்களை தாக்குவதற்கான தகுந்த நேரம் என்று தேவர்களின் மீது எதிர்பாராத தாக்குதல்களை நிகழ்த்தத் தொடங்கினார்கள் தேவர்களும் அந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் கொடுத்து அசுரர்களை வெற்றி கொண்டனர் இருப்பினும் முறையான பாதுகாப்புகள் எதுவும் இல்லாத காரணத்தினால் தேவர்களும் துன்பத்தை அனுபவிக்கத் தொடங்கினார்கள் தேவலோகத்திற்கு வந்த ஒற்றர்கள் தேவேந்திரனிடம் தாரகாசுரன் தேவர்களின் மீது போர் தொடுக்கப் போவதை கூறினர் அசுரலோகத்திலிருந்து வந்த ஒற்றனின் கூற்றால் மிகவும் சினம் கொண்ட தேவேந்திரன் நான் போருக்கு தயாராக உள்ளேன் என்று கூறி தாரகாசுரனிடம் இருந்து வந்த ஒற்றனிடம் கூறினார் தேவேந்திரனின் கூற்றுக்கிணங்கி தாரகாசுரன் தனது படையை தயார் செய்து தேவேந்திரனுடன் போர் புரிவதற்கு தயாராக இருந்தான் தேவேந்திரனும் தனது படைகளுடன் நேருக்கு நேராக போரிட தயாராக இருந்தார் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே யுத்தம் உண்டாயிற்று எனினும் தேவர்களின் பகுதியிலேயே அதிகப்படியான இழப்புகள் உண்டாயின காரணம் தாரகாசுரன் பெற்ற வரத்தின் மகிமையே ஆகும் தேவேந்திரன் தன்னிடம் உள்ள அனைத்து ஆயுதங்களையும் பிரயோகித்து பார்த்தும் எவ்விதமான பலனும் இல்லை இவரின் சக்தி மிகுந்த ஆயுதங்களும் தாரகாசுரனிடம் சக்தி இழந்து போயின தேவேந்திரனும் விடாது முயற்சித்து பார்த்தும் அவரின் எண்ணம் ஈடேறவில்லை இந்நிலை இவ்வாறே சென்று கொண்டிருந்தால் தன்னுடைய அழிவு உறுதி என முடிவு செய்த தேவேந்திரன் அவ்விடத்தை விட்டு மறைந்தார் தேவேந்திரன் மறைந்ததை அடுத்து போர் புரிய தலைவனே இல்லாததால் இனி தேவலோகம் எனக்கே உரியது என்றும் இனி நானே தேவலோகத்தின் அரசன் ஆவேன் என்றும் மூவுலகிலும் இனி என் கட்டளைப்படி அனைத்தும் நடைபெற வேண்டும் எனவும் கூறி தாரகாசுரன் மகிழ்ந்தான் தேவேந்திரன் தேவர்களின் குருவாகிய பிரகஸ்பதியை தேடி அவரின் குருகுலத்திற்கு சென்றார் பெண் மயக்கத்தில் இருந்த தேவேந்திரன் செய்த செயல்களால் இந்திர சபையை புறக்கணித்த குலகுருவை எங்கு தேடியும் தேவேந்திரனால் கண்டுபிடிக்க முடியவில்லை பின் என்ன செய்வது என்று அறியாமல் பிரம்மாவை காண சென்றார் இவ்வேளையில் தேவர்களின் அதிபதியான தேவேந்திரன் பிரம்ம தேவரிடம் சென்று நிகழ்ந்த அனைத்தையும் கூறினார் இனி நான் மேற்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் இருப்பதாகவும் தேவர்களின் குருவையும் காண முடியவில்லை என்றும் கூறி இதற்கு தாங்கள்தான் உபாயம் கூற வேண்டும் என பணிந்து நின்றார் தாரகாசுரனின் அழிவு என்பது சிவபெருமானால் மட்டுமே நிகழும் அதற்கு வேறு எந்த உபாயமும் இல்லை என்று பிரம்ம தேவர் கூறினார் தேவேந்திரன் உரைத்ததில் இருந்து குருவை அவமதித்ததால் ஏற்பட்ட தோஷமானது தேவேந்திரனான இந்திரனை நெருங்க தொடங்கியதை நன்கு உணர்ந்திருந்தார் பிரம்ம தேவர் இனி மேற்கொண்டு தம்மால் எந்த உதவியும் செய்ய இயலாத நிலையில் இருப்பதை உணர்ந்த பிரம்மதேவர் இந்திரனிடம் தேவர்களின் குருவான பிரகஸ்பதியை காணும் வரையில் துஷ்டா என்பவரின் மகனான மூன்று தலைகளை கொண்ட விஸ்வரூபனை தேவர்களின் குருவாக கொள்வீர்களாக என்று கூறினார் பிரம்ம தேவரின் சூழ்ச்சி நான்முகன் அளித்த யோசனையில் விருப்பம் இல்லாவிட்டாலும் வேறு வழி இல்லாததால் இதையும் நடைமுறைப்படுத்தாவிட்டால் இவரின் பகைமையும் ஏற்பட்டுவிடுமோ என்று பயந்து நான்முகன் அருளியதை ஏற்று அவ்விதமே விஸ்வரூபனை தேவர்களின் குருவாக நியமிக்கலாம் என்று எண்ணினார் பிரம்ம தேவர் தேவேந்திரனுக்கு கூறியது அவருக்கு அளித்த உதவி மட்டுமல்லாமல் அவரது கர்ம வினையை அனுபவிக்கும் பொருட்டு கூறப்பட்ட உபாயம் ஆகும் இது பிரம்ம தேவரால் செய்யப்பட்ட ஒரு சூழ்ச்சியாகும் இதை உணராத தேவேந்திரனும் பிரம்ம தேவரை வணங்கி தேவர்களின் குருவான விஸ்வரூபனை காண அவர் இருக்கும் இடத்தை நோக்கி செல்ல துவங்கினார் விஸ்வரூபனை காணச் செல்லுதல் தேவேந்திரன் விஸ்வரூபன் இருக்குமிடத்தை அடைந்து நிகழ்ந்தவற்றை எடுத்துரைத்து தேவர்கள் அனைவரும் குரு இல்லாமல் இருக்கின்றார்கள் என்றும் தாங்கள் அப்பதவியில் இருந்து தங்களை வழிநடத்த வேண்டும் என்றும் வேண்டினார் மேலும் எங்களை தங்களின் சீடனாக ஏற்று எங்களுக்கு தாங்கள் போதித்தல் வேண்டும் என்றும் வேண்டினார் ஒரு அசுரனான நான் தேவர்களின் குருவாக இருப்பதா என்ற எண்ணம் விஸ்வரூபனிடம் உண்டாயிற்று இருப்பினும் இதுவே தேவர்களை பழிவாங்குவதற்கான சந்தர்ப்பமாக இதை பயன்படுத்திக் கொண்டார் அதாவது மனதளவில் அசுரர்களின் வெற்றி கொடியை அனைத்து லோகங்களிலும் பறக்கவிட வேண்டும் என்றும் தேவர்கள் அனைவரையும் வதம் செய்ய வேண்டும் என்றும் எண்ணத்தைக் கொண்டே தேவேந்திரனிடம் நான் தங்களின் குருவாக இருக்க சம்மதிக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்தார் உதடுகள் மட்டுமே புன்னகைத்து குருவாக இருப்பதாக கூறினார் இருப்பினும் மனதளவில் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்துடனேயே அவர் தேவர்களின் குருவாக இருக்க துவங்கினார் தேவேந்திரனின் மனக்கவலை பிரகஸ்பதியிடம் நடந்து கொண்ட விதத்தை எண்ணி எண்ணி மிகவும் மனம் குலைந்தார் தேவேந்திரன் இதனால் ஏற்பட்ட தோஷத்தை களைய ஒரு மாபெரும் யாகத்தை நிகழ்த்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு புதிய குருவான விஸ்வரூபனிடம் தனது விருப்பத்தை எடுத்துரைத்து ஒரு யாகம் நடத்த வேண்டும் என்றும் அது தேவர்களின் வளர்ச்சிக்காகவும் நான் குருவிடம் செய்த செயல்களால் ஏற்பட்ட விளைவுகளை களையவும் நிகழ்த்தப்பட வேண்டும் என்று கூறினார் விஸ்வரூபனும் யாகத்தை நடத்துவதாகக் கூறினார் ஆனால் அதில் மறைமுகமாக சில திட்டங்களை செய்ய துவங்கினார் சூழ்ச்சியை அறிதல் தேவேந்திரனின் விருப்பம் போலவே யாகமும் துவங்கியது யாகம் துவங்கியதும் விஸ்வரூபன் தேவர் குலம் தழைக்க வேண்டும் என்பதை உதட்டளவில் மட்டும் கூறி மனதளவில் அசுரர்கள் குலம் தழைக்க வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கி ஒவ்வொரு முறையும் மந்திரங்களை எடுத்துரைத்து யாக வேள்விக்கு நெய்யை ஊற்றிக் கொண்டிருந்தார் விஸ்வரூபன் எடுத்துரைக்கும் மந்திரங்களை அவருக்கு எதிரில் அமர்ந்திருந்த இந்திரதேவன் நன்கு கவனிக்க துவங்கினார் அவர் கூறும் மந்திர சக்திகளின் வலிமையை தனது ஞான திருஷ்டியால் காண தொடங்கினார் அதாவது விஸ்வரூபன் உரைக்கும் மந்திரமானது தேவர்களை பலப்படுத்துவதற்கு பதிலாக அசுரர்களை பலப்படுத்துகின்றது என்பதை அறிந்து கொண்டதும் அவ்விடத்தில் மிகுந்த சினம் கொண்டார் பிரம்மகத்தி தோஷம் உருவாதல் சினம் கொண்ட தேவேந்திரன் தனது கரங்களில் இருந்த ஆயுதத்தை விஸ்வரூபனின் மீது ஏவினார் விஸ்வரூபனின் மூன்று தலைகளையும் அது கொய்த்து எரிந்தது தலையற்ற உடலில் இருந்து விஸ்வரூபனின் ஆன்மாவானது பிரிந்து அவன் இறக்கத் தொடங்கினான் விஸ்வரூபன் ஒரு அசுரனாக இருக்கும் பட்சத்திலும் அனைத்து வேதங்களையும் சாஸ்திரங்களையும் கற்று உணர்ந்தவராக இருந்து வந்தார் விஸ்வரூபனை கொன்ற குற்றத்தினால் இந்திரனுக்கு பிரம்மகத்தி தோஷமானது அவ்விடத்தில் பற்றி கொண்டது தோஷத்தை போக்குதல் பிரம்மகத்தி தோஷத்தினால் தேவேந்திரன் பாதிக்கப்பட்டதும் அந்த தோஷத்தின் விளைவால் அனைத்து தேவர்களும் பாதிக்கப்பட துவங்கினர் தேவர்களின் பொலிவானது சிறுக சிறுக குறைய துவங்கியது இதை அறிந்ததும் தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்திரனுக்கு ஏற்பட்ட தோஷமான பிரம்மகத்தி தோஷத்தை போக்க தங்களால் இயன்றளவு முயற்சி செய்ய துவங்கினர் தேவேந்திரனான இந்திரனுக்கு ஏற்பட்ட இந்த தோஷத்தை போக்க பூவுலகில் இருந்த மரங்கள் மண் நீர் மற்றும் அனைத்து மானுட பெண்களுக்கும் அதை சமமாக பங்கிட்டு கொடுத்துவிடலாம் என்று மற்ற தேவர்கள் எண்ணினர் இந்த தோஷத்தினால் ஏற்படும் விளைவுகளை நாங்கள் எவ்விதத்தில் நீக்கிக் கொள்ள முடியும் என்று தோஷம் ஏற்ற நால்வரும் தேவர்களிடம் வினவினார்கள் தேவர்கள் அவர்களின் வினாவிற்கு விடை அளிக்கும் பொருட்டு நீருக்கு தோஷமானது நுரையாகவும் மண்ணிற்கு தோஷமானது உவர் மண்ணாகவும் பெண்களுக்கு தோஷமானது பூப்பாகவும் மரத்திற்கு அதிலிருந்து வெளிப்படும் பிசினாகவும் பிரம்ம தோஷமானது கழியும் என்று கூறினார்கள் தேவகுல வேந்தனுக்கு ஏற்பட்ட இந்த தோஷத்தினை நாங்கள் ஏற்பதினால் எங்களுக்கு ஏதாவது நன்மை உண்டாகுமா என்று வினவினார்கள் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு பலன் இருப்பது போல நீங்கள் ஏற்கும் இந்த தோஷத்தினால் உங்களுக்கு நன்மையே உண்டாகும் என்று கூறினார்கள் அதாவது மண் ஏற்ற தோஷத்தினால் மண்ணில் சகல உயிர்களும் உயிர் வாழத் தேவையான அனைத்து விதமான பயிர் விளைச்சலும் உண்டாகும் என்றும் நீரானது இறைக்க இறைக்க ஊறும் என்றும் மரங்களில் இருந்து வெளிப்படும் காய் கனிகள் அனைவருக்கும் பயனை அளித்து நீண்ட நாட்கள் உயிர் வாழும் என்றும் பெண்ணானவள் தன் கருவில் இருக்கும் குழந்தை பிறக்கும் வரையிலும் தன் கணவரோடு கலந்து மகிழ்ச்சி அடையலாம் என்றும் தேவர்கள் வரமளித்தார் தோஷத்தின் பலமானது குறையத் துவங்கியதும் தேவர்கள் அனைவரும் முன்பு போலவே தங்களது பொலிவை பெற துவங்கினர் மாதவிலக்கும் காட்சிகளும் பெண் மாதவிலக்கான முதல் நான்கு நாட்களுக்கு மற்றவர்கள் பார்வையில் படக்கூடாது காரணம் யாதெனில் இந்திரன் பெற்று இருக்கக்கூடிய பிரம்மகத்தி தோஷம் பெண்களை பிடித்து இருப்பதினால் அந்த தோஷம் அவர்களை மட்டும் பாதிக்காமல் அவர்களை காண்போரையும் பாதிக்கின்றது மாதவிலக்கு அடைந்த பெண்ணானவள் முதல் நாளன்று கொலை செய்த கொலைகாரி போன்றும் இரண்டாம் நாள் கொள்ளையடித்தவள் போன்றும் மூன்றாம் நாள் அழுக்குகள் நிறைந்து இருக்கக்கூடிய ஆடை போன்றும் நான்காம் நாளில் ஓரளவு தூய்மை அடைந்தவளாகவும் இருப்பாள் விளக்கான காலங்களில் செய்யக்கூடாதவை எவை ஒரு பெண் விளக்கான காலங்களில் உப்பு நிறைந்த பண்டத்தை உண்ட பிறகு அவளுடைய கணவனையும் குழந்தைகளையும் சூரியனையும் காண வேண்டும் அவ்விதம் இல்லாமல் மீறி சூரியனை பார்ப்பதினால் சூரிய தோஷமும் கணவன் மற்றும் புத்திரர்களை பார்ப்பதினால் அவர்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளும் ஏற்படும் மாதவிளக்கான காலங்களில் பெண்கள் இறை வழிபாடு செய்யலாமா மாதவிளக்கு அடைந்த காலத்தில் பெண்கள் இறை வழிபாட்டு செய்வதைத் தவிர்க்கவும் அதாவது வீட்டில் இருக்கும் பூஜையறைக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் கோவில்கள் யாக சிரார்த்த பூஜைகளில் பங்கேற்கக் கூடாது கொடிய யோகம் யாருக்கு உண்டாகும் பெண்ணானவள் மாதவிலக்கு அடைந்திருப்பாள் என்பதை அறிந்தும் ஆணை கட்டாயப்படுத்தி அவளுடன் இணைய காரணமாக இருக்கின்றவர்களுக்கு கொடிய யோகமும் பாவமும் ஏற்படும்